Welcome back to இன்னொரு புது வீடியோ. நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூமாப்பட்டி, அதாவது சண்டே அதுவுமா ஒரு கூமாப்பட்டியில் ஏங்க எடிட்டிங்லாம் உங்களுக்கு போட பார்க்குறேன்.
ஏங்க
தமிழ்நாட்டில் ட்ரெண்டிங் பண்ணி விட்டு போயிட்டாரு. அதனால் இது சண்டே ஒரு ஜாலியான வைபாக மட்டும் இல்லாமல் ஒரு சோஷியல் ஒரு மெசேஜையும் போட்டு விட்டு இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, அது மறந்துட்டேன். ஓகே, கூமாப்பட்டி இப்போ பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடாக ஃபேமஸ் ஆனச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க. ஏன்னா இப்போ இன்ஸ்டாகிராமை திறந்தீங்கனாலே எல்லாத்துலேயும் கூமாப்பட்டி கூமாப்பட்டி ஏங்க அப்படின்னு ஒருத்தர் கத்திக்கிட்டு வருவார். அவர் பார்த்தீங்கன்னா எடிட்டிங்கில் நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அவரை காட்ட ட்ரை பண்ணுறேன். அவர் பண்ண விஷயங்களை ஓகேவாங்க. அவர் இப்போ என்ன தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணியிருக்காரு, அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம மறந்த ஒன்றை நம்ம எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நினைவு பண்ணியிருக்காரு. என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்மளுடைய ஸ்டேட் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எப்படி பிஸ்னஸில், அதுக்கப்புறம் பிஸ்னஸில் எப்படி முன்னேறுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பங்களை வளர்க்குறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அதை நோக்கி போயிட்டு இருக்கும் போது நம்ம எல்லாம் மறந்தே போயிட்டு இப்போ நம்மலாம் ஹாலிடேஸ் எங்கே போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் கேரளா சைடு இல்லைன்னா அங்கெல்லாம் போகணும் அப்படின்னு நினைக்கிறோமே தவிர நம்ம ஊரில் இருக்கிற டூரிசமாக பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் க்ரோ பண்ணவே இல்லை. ஆனால் அதை அவர் சூப்பராக பண்ணார். அதுக்காக அவருக்கு ஒரு நன்றியாக போட்டுக்கலாம். ஓகேவாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ பார்த்தீங்கன்னா நல்ல காரியம் ஒன்று பண்ணிட்டாரு. அது எப்படி இந்த டூரிசமாக அவர் அது அவர் ஊர் கூமாப்பட்டியை எப்படி அவர் ப்ரொமோட் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அவர் ஒரு ஸ்டோரியே சொல்கிறாரு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு 500 ஒரு 300 அவர் சொன்னார், நான் இல்லை ஒரு 400 500 நான் இல்லை. அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 150 ருபீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சேர்ந்து நம்ம குற்றாலம் போகலாம்டா அப்படின்னு நம்ம அவங்க கேங்லாம் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டு இருந்திருக்காங்க. அப்போ இவர் என்கிட்ட ஒரு 150 ரூபா கம்மியாக இருக்குடா போயிட்டு வந்துட்டு தரேன் அப்படின்னு அவர் சொல்லி ஏற, ஆனால் அவரை இறக்கி விட்டு நீ 150 ரூபா இருந்தால் வா, இல்லை வராத அப்படின்னு சொல்லி அவர் வீட்டுக்கு அனுப்பி விட்டதும் அவர் ஒரு வருஷமாக கண்டினியூஸாக இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் பார்த்தீங்கன்னா போஸ்ட்டு போட்டு போட்டு கடைசி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூமாப்பட்டி அவர் நினச்ச மாதிரி ட்ரெண்ட் ஆகிடுச்சு. ஆனால் இது அவர் சொன்ன கதை உண்மையாலாம் எங்களுக்கு தெரியாது, அதனால் நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி உங்களுக்கும் ஏதாவது ஒரு பாசிட்டிவான திங்க் எடுத்துகிட்டு அதை அச்சீவ் பண்ணுறோமோ இல்லையோ அதை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத அவர்கிட்ட இருந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
இங்க பாருங்க நண்பர்களே, ஏங்க நம்ம ஊரு கூமாப்பட்டி வாங்க, சொர்க்க பூமிங்க. எங்க தண்ணிய பாருங்க, எங்க கண்ணாடியா இருக்குங்க. எங்க ஊருக்கு வாங்க, எப்படி இருக்கு, தரமா இருக்கா? இந்த மாதிரி ஒரு சொர்க்க பூமி எங்கேயுமே கிடையாது. தென் மாவட்டத்துல கூமாப்பட்டி ஒரு தனி ஐலாண்டு.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் எந்த ஊர் நல்லாயிருக்கும் அப்படின்றது கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணிடுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் டூரிசம் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் எல்லாம் கேரளா, அதுக்கப்புறம் கோவா, அதுக்கப்புறம் ஹிமாச்சல் பிரதேஷ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நார்த் ஈஸ்ட் சைட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா போயிடுவாங்க. ஆனால் தமிழ்நாடையும் அப்படி மாற்றணும், டூரிசமை மேம்படுத்தணும் அப்படின்றத இந்த ஒரு அவர் பார்த்தீங்கன்னா கூமாப்பட்டி தலைவர் பார்த்தீங்கன்னா மாசாக பண்ணியிருக்காரு. அவர் சில விஷயங்களை கொஞ்சம் கிரிஞ்சாக பண்ணியிருந்தா கூட கொஞ்சம் காமெடியாக இருந்து கொஞ்சம் வைரலாகவும் ஆச்சு அப்படின்றதுனால அவருக்கு ஒரு நன்றியை போட்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனால இப்போ இன்னொரு பிரச்சனையும் வந்துச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியா, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குளிக்க அலோவ் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஷாக் ஆகிருப்பாங்க. என்னடா கூமாபட்டி போகலாம்னு நினச்சா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க ஊரில் இப்போ நிறைய விளாகர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா போயிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எது விளாக் பண்ண ஆரம்பிச்சிருந்தா நம்ம விளாகர்ஸோட குறிக்கோளாக இருக்கும்லங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கூமாப்பட்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய விளாகர்ஸ் போய் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பைக்கெலாம் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா டூர் கிளம்பிட்டாங்க கூமாப்பட்டிக்கு. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா போய் பார்த்தோம் அப்படின்னா அங்கே ஒரு டேம் பார்த்தீங்கன்னா அலோடு இருக்குது டூரிசம்க்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிச்சம் எதுவும் சேஃப்டிஸ் இல்லை அப்படின்றதையும் அதிகாரிகள் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அவரே திருப்பி ஒரு வீடியோ போட வச்சாங்க. ஏன்னா சேஃப்டி இஷ்யூஸ்லாம் இருக்கிறதுனால யாரையும் இந்த டூரிசமுக்கு வராதிங்க அப்படின்னு ஒரு அளவுக்கு சொல்கிற நிலைமையாகவே ஆயிடுச்சு. ஆனால் ஒரு நாள் கூமாப்பட்டி இந்தியா மட்டும் இல்லை, இந்தியா வேர்ல்டுலேயே ஒரு சூப்பரான நாடாக்குவார் அப்படின்னு அவரை நம்பி இன்னும் அந்த வீடியோஸை நான் கண்டினியூவாக பண்ணுவேங்க. ஆனால் மேலே இடத்துலேருந்து உங்களுக்கு ப்ரெஷர் வரும் அப்படின்னு எனக்கு தெரியுது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். மறக்காமல் லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை தட்டி விட்டீங்கன்னா நம்ம வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் தான் வந்துடும். அதேமாதிரி உங்கள் ஊர் எந்த ஊர் அப்படின்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. கூமாப்பட்டியே நம்ம தான் கூமாப்பட்டி அப்படின்னு ஒரு டைலாக்கையும் நம்ம போட்டு ஓகேங்க.
ஏங்க ஏங்க.